ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். லாங் வீடியோவில் பார்த்து ரொம்ப காலம் ஆச்சுங்கள்ல. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான மத்தி மீன் குழம்பு தான். மத்தி மீன் வந்து கேரளாவில் மட்டும் ஸ்பெஷல் கிடையாது, நமக்கும் ஸ்பெஷல் தான். ஆனால் கேரளா ஸ்டைலில் இந்த மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்பாங்களா? அதுக்கு இஞ்சி பூண்டை நான் தட்டி எடுத்திருக்கேன். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடாமல் ஒரு துண்டு இஞ்சி ஒரு விரல் சைஸில் எடுத்துக்கோங்க, கட்டை விரல் சைஸில். பூண்டு ஒரு 10 பல் எல்லாத்தையுமே இடித்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் அது மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நல்லா அதையும் இடித்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கணும். இதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. நம்ம நறுக்கி எடுக்காமல் இந்த மாதிரி தட்டி போடும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணும்போது வேறு வேறு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ஒரே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்றப்ப சில நேரங்களில் அலுப்பு தட்டுங்க. அதனால் கொஞ்சம் அப்பப்போ சேஞ்ச் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு எலுமிச்சம்பழ சைஸை புளி அதை ஊற வச்சு அதையும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மத்தி மீனை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு, குழம்பு மிளகாத்தூள், லெமன் ஒரு அரை லெமன் போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். இது எந்த ஊர் ஸ்டைலில் பண்ணாலும் மீனை மட்டும் இப்படி ஊற வச்சுட்டா மீனில் உப்பு, காரம், புளியெல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்கும். அதுக்காக இப்போ ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். அதனால் காஞ்ச முன்னாடி தேங்காய் எண்ணெய், இது கேரளாவில் வாங்கின தேங்காய் எண்ணெய் தான். அதுக்காக கேரளாவில் தான் போய் தேங்காய் எண்ணெய் வாங்கணும்ல, நம்ம ஊர் தேங்காய் எண்ணெய் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதுக்கு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். இதுக்கு தாளிப்பு எதுவுமே சேர்க்கக்கூடாது, வெந்தயம் மட்டும். நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆன உடனே இஞ்சி பூண்டை போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. இஞ்சி பூண்டை போட்டு வதக்கிட்டு பச்சை மிளகாயை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து வதக்குறது தாங்க. இதில் கடுகு உளுந்தெல்லாம் போட்டு தாளிக்காதீங்க. பொதுவாகவே மீன் குழம்புக்கு நம்ம ஊர்லேயுமே வந்து கடுகு உளுந்தெல்லாம் முன்னே போட்டு தாளிக்க மாட்டாங்க, வெந்தயம் போட்டு மட்டும்தான் தாளிப்பாங்க. இப்போ தான் எல்லாம் நம்ம வந்து கருவேப்பிலை போடுறது, மல்லி போடுறது, எல்லா வேலையும் செய்கிறோம். அதனால் இந்த ஸ்டைலில் பண்ணி பாருங்களேன், இது ஒரு ட்ரெடிஷ்னலான டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ வெங்காயம், அதோட ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு குத்து, இது மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் பிரச்சனையே இல்லைங்க, போடாமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு 3 தக்காளி நீங்கள் நறுக்கி சேர்க்குறா இருந்தாலும் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே மிக்சியில் அரைச்சி தான் சேர்ப்பேன். இது மாதிரி சேர்க்கும்போது குழம்பு கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும், நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ கரைச்ச புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி கரைச்சி அதையும் ஊற்றியாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து நான் வந்து மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான், அது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எதுக்காக அப்படின்னா ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மீனில் கலந்து வச்சுருக்கேன், அதனால் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, இதை சேர்க்கறதுனால கலர் செம்மையாக கொடுக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, அதுக்காக சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு எப்படி உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. ஒரு சிலருக்கு ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் ஸ்டைல் ஏதோ அதன்படி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்க மீனை, அது எப்பயுமே நீங்கள் மீன் மட்டும் அந்த மீனோட ரா ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கணும், டேஸ்ட் உப்பு புளி காரம்லாம் சேர்ந்து இருக்கணும்னா இந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் லெமன் உப்பு போட்டு கலந்து வச்சுருங்க.
அப்புறம் தேவையான உப்பு குழம்புல மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அரை உப்பாக போட்டுட்டு மீன்லேயும் நமக்கு உப்பு இருக்குது, அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கொதிச்சதில் மீனை போடுறேன். போட்டுட்டு மூடி வைக்கிறேன். லைட்டாக ஒரு 5 நிமிஷங்க. நல்லா கொதித்து வந்த பின்னாடி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இதை கரண்டி போட்டு கிண்டிங்கன்னா மீன் வந்து மத்தி மீன் வந்து சின்ன சின்னதாக இருக்குது இல்லைங்களா, அப்படியே சொத சொதன்னு ஆயிரும். அதனால் அப்படி நல்லா துணியை வச்சு பிடிச்சி ஒரு குலுக்கி விடணும். இவ்வளோதான். லைட்டாக சேக் பண்ணி விட்டால் அப்படியே அது ஒன்றோட ஒன்று கீழே அடி பிடிக்காமல் கலந்து வரும். அதுக்காக கரண்டி மட்டும் போடாதீங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை மட்டும் வைக்கிறேன். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ண பின்னாடி இவ்வளோ பார்த்தீங்களா எப்படி கொதிக்கிறான்னு. இதுதான் மண் பாத்திரத்தோட ஸ்பெஷலே. அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடணும். அப்படின்னா இதில் கொதித்து வரும்பொழுது சரியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், மீனில் சூப்பராக அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி, எலுமிச்சை பொடியோட ஃப்ளேவர் எல்லாம் கலந்து சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் மீன். மெயினாக மீன் குழம்பு டேஸ்ட்டை விட மீன்லேயும் டேஸ்ட் இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பான முறையில் அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends. வேறு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.